சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் மிக முக்கியமான விடயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். போரின் ஆரம்ப நாட்களை விட தற்போது ஹமாஸ் போராளிகள் பலவீனம் அடைந்துள்ளார்களா எழுந்தது கேள்வி. போரால் இஸ்ரேலில் 46,000 நிறுவனங்கள் மூடல், ஹமாஸை பயங்கரவாத அமைப்பாக அர்ஜென்டினா அறிவிப்பு, G7 நாடுகளுக்கு சவுதி மறைமுக எச்சரிக்கை, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் கடந்த 10 மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மிகவும் உக்கிரமாக நடந்து வந்த போர் சற்று தணிய போகிறது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் இஸ்ரேலின் முடிவை நம்பிவிட வேண்டாம், அவர்கள் ராஜதந்திரமாக பின்வாங்கி செல்கின்றனர், மீண்டும் ராணுவத்தை எப்போது வேண்டுமானாலும் உள்ளே கொண்டு வரலாம் என சில அரசியல் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். இதேபோல்தான் இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. தற்போதைய நிலவரங்களை பார்க்கையில் ஹமாஸ் சற்று பலம் குன்றிவிட்டதாக தெரிய வருகின்றது. காரணம், இஸ்ரேலுடன் போரிட போதிய ஆயுதங்கள் இல்லை என்ற கருத்து வெளியாகியுள்ளது. காசா மீதான தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியதில் இருந்து ஹமாஸின் பல சுரங்கங்கள் இஸ்ரேலின் தாக்குதலால் மூடப்பட்டதாகவும் அதற்குள்ளும் பல ஹமாஸ் போராளிகள் சிக்கி இறந்திருப்பதால் சற்று சந்தேகம் எழுப்பப்படுகின்றது. இதற்கு காரணமாக சில விடயங்களை உதாரணமாக முன்வைக்கின்றார்கள் சர்வதேச வல்லுநர்கள். குறிப்பாக காசா கைதிகள் விடுவிக்கப்பட்ட பிறகு இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்காது என்று ஹமாஸ் உத்தரவாதம் கோருகின்றது. லெபனானில் உள்ள ஹமாஸின் அரசியல் அலுவலகத்தின் தலைவர் Ahmad Abdul Hadi Associated Press செய்தி நிறுவனத்திடம் பலஸ்தீனிய அமைப்பு காசாவில் சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களின் முதல் குழுவிற்கு பிறகு இஸ்ரேல் மீண்டும் போருக்கு திரும்பாது என்பதற்கு மத்தியஸ்தர்களிடமிருந்து எழுத்துப்பூர்வ உத்தரவாதத்தை விரும்புகிறது என்று கூறினார். போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான பொதுவான கட்டமைப்பை இருதரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளன. ஆனால் இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு எந்தவொரு ஒப்பந்தமும் போரின் அனைத்து நோக்கங்களும் அடையப்படும் வரை இஸ்ரேலை மீண்டும் போரிட அனுமதிக்க வேண்டும் என்று கூறினார். இதில் ஹமாஸின் அழிவும் அடங்கும் என்றே கூறப்படுகின்றது. தற்போதைய போர் நிறுத்த முன்மொழிவில் உள்ள பேச்சுவார்த்தைகளுக்கு மாறாக நிரந்தர போர் நிறுத்தம் அடையும் வரை நிரந்தரமான போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என்று ஹமாஸ் வலியுறுத்துகிறது. ஆனால் நெதன்யாகுவோ எந்த நேரத்திலும் பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி ஆக்கிரமிப்பை மீண்டும் தொடங்க முடியும் என்று கூறினார். ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை அடைவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடரப்படுவதை உறுதிப்படுத்த எழுத்துப்பூர்வமாக ஏதாவது ஒன்றை நாங்கள் விரும்புகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் நேட்டோ உச்சி மாநாட்டின் முடிவில் அமெரிக்கா ஆபத்தான வெடிமருந்துகளை இஸ்ரேலுக்கு அனுப்ப சம்மதித்துள்ளமை மேலும் இந்த யுத்தம் தொடர்பான பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் நோக்கங்கள் நிறைவேறும் வரை போரை தொடர வேண்டும் என்று நெதன்யாகு வலியுறுத்துகிறார். அல் ஜசீராவின் மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாராவின் கருத்துப்படி போர் நிறுத்தத்தை பெறுவதற்கு சமீபத்திய முயற்சிகளை எடுத்துரைத்துள்ளார். முன்மொழியப்பட்ட 3 கட்ட போர் நிறுத்த திட்டம் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் ஒத்துழைப்பை பெறுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று பிசாரா தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஹமாஸை அழிப்பது உள்ளிட்ட இஸ்ரேலின் நோக்கங்கள் நிறைவேறும் வரை போரை தொடர வேண்டும் என்று நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் காசா மீது இஸ்ரேலிய குண்டுவீச்சில் வெளிநாட்டு உதவி அமைப்பின் ஊழியர்கள் கொல்லப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதியில் உள்ள அல் ஜசீராவின் நிருபர்கள் மருத்துவ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி அல் ஹைர் என்ற யூகே நிவாரண அமைப்பின் 4 பணியாளர்கள் தெற்கில் ஹான்யூனிஸுக்கு மேற்கில் உள்ள அல் மவாசியில் உள்ள ஒரு கிடங்கின் மீது இஸ்ரேலிய ராணுவம் குண்டுவீசி தாக்கியதில் கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் போரின் ஆரம்ப நாட்களை விட சிறந்த நிலையில் உள்ளனர் என்று ஹமாஸ் அதிகாரி கூறுகிறார். லெபனானில் உள்ள ஹமாஸின் அரசியல் அலுவலகத்தின் தலைவரான அஹ்மத் அப்துல் ஹாடியின் நேர்காணலில் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் போராளி குழுக்கள் ராணுவ நிலைமை எதிர்ப்பிற்கு மிகவும் உறுதியாக இருப்பதோடு போரின் ஆரம்ப நாட்களை விட சிறந்தது என்று கூறினார். அதே நேரத்தில் பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களின் அழுத்தம் காரணமாக போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்திற்குள் ஹமாஸ் தலைவர்கள் தற்போதைய போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள மத்தியஸ்த தலைவர்கள் மீது அழுத்தம் கொடுத்தனர் என்று தெரிவித்துள்ளார். போருக்கு பிறகு காசாவில் ஆளும் கட்சியாக ஹமாஸ் தனது பங்கை மீண்டும் தொடர எதிர்பார்க்கவில்லை என்றும் அவர் கூறினார். காசாவில் எதிர்கால ஆட்சியின் வடிவம் பலஸ்தீன மக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட பலஸ்தீனிய விடயமாக இருக்கும் மற்றும் தற்போதைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக இல்லை என்று அப்துல் ஹாடி கூறினார். அடுத்த கட்டத்தில் காசாவை மீண்டும் தனித்து ஆட்சி செய்ய நாங்கள் விரும்பவில்லை. நாங்கள் ஒரு கூட்டாண்மை மற்றும் தேசிய ஒருமித்த கருத்தை வைத்திருக்க விரும்புகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். ஹமாஸுக்கும் அதன் முக்கிய போட்டியாளரான ஃபத்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த மாதம் ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் இந்த மாத இறுதியில் சீனாவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க ஹமாஸை பயங்கரவாத அமைப்பாக அர்ஜென்டினா அறிவித்துள்ளது. அர்ஜென்டினா ஹமாஸை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து குழுவின் அனைத்து நிதி சொத்துக்களையும் முடக்க உத்தரவிட்டுள்ளது. நாட்டின் தீவிர வலதுசாரி ஜனாதிபதி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்க விரும்புவதால் இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தனது முடிவை அறிவித்த அர்ஜென்டினா தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸ் தலைமையிலான அக்டோபர் 7 தாக்குதல்களை மேற்கோள் காட்டியது. இதில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 250 பேர் சிறைபிடிக்கப்பட்டனர் என்பதை நினைவூட்டுவதாக தெரிவித்துள்ளது. அர்ஜென்டினா மீண்டும் மேற்கத்திய நாகரிகத்துடன் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி மிலேயின் அலுவலகம் கூறியது. பிப்ரவரியில் ஜனாதிபதியாக தனது முதல் அரசு பயணத்தின் போது மிலே இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு ஆதரவாக ஜெருசலேமுக்கு சென்றார். மேலும் தனது நாட்டின் தூதரகத்தை போட்டியிட்ட தலைநகருக்கு மாற்றுவதாக உறுதியளித்தார். ரோமன் கத்தோலிக்கராக வளர்க்கப்பட்டாலும் ஜூத மதத்துடன் தனக்கு ஆழ்ந்த ஆன்மீக தொடர்பு இருப்பதாக மிலே கூறுகிறார். அவர் இஸ்ரேலின் தீவிர ஆதரவாளர். மேலும் அக்டோபர் 7 தாக்குதல்களை ஹோலோகாஸ்டுடன் ஒப்பிட்டு அவற்றை 21ஆம் நூற்றாண்டின் நாசிசம் என்று விவரித்தார். இதேவேளை போர் காரணமாக இஸ்ரேலில் 46,000 நிறுவனங்கள் முற்றிலுமாக மூடப்பட்டு விட்டன. இது அந்நாட்டு பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 35,000 சிறு நிறுவனங்கள் போர் துவங்கிய போதே மூடப்பட்டு விட்டன. மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளால் முடக்கி வைக்கப்பட்டுள்ள ரஷ்யாவின் 30,000 கோடி டாலர்களை உக்ரைனுக்கு கொடுத்தால் ஐரோப்பிய கடன் பத்திரங்களை சவுதி அரசு விற்பனை செய்யக்கூடும் என சர்வதேச செய்தி நிறுவனம் எச்சரித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் துவங்கிய பிறகு ரஷ்யாவின் 30,000 கோடி டாலர் சொத்துக்களை ஏகாதிபத்திய நாடுகள் முடக்கிவிட்டன. முடக்கப்பட்ட இந்த சொத்துக்களை தற்போது கைப்பற்றி உக்ரைனுக்கு வழங்கலாம். அதன் மூலம் ஆயுத விற்பனையை அதிகரிப்பதுடன் ரஷ்யா மீதான போரை மேலும் தீவிரப்படுத்தலாம் என திட்டமிடப்பட்டன. இதற்காக கடந்த சில மாதங்களாக ஏகாதிபத்திய நாடுகள் திட்டமிட்டு வருகின்றன. ரஷ்யாவின் சொத்துக்களை கைப்பற்றி உக்ரைனுக்கு வழங்கும் நடவடிக்கைக்கு சில நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்த சூழலில் ரஷ்யாவின் சொத்துக்களை கைப்பற்றும் முயற்சி குறித்து சவுதி அரசு கவலை கொண்டுள்ளதாகவும், சவுதி அரசு சீனா மற்றும் இந்தோனேஷியாவுடன் இணைந்து ரஷ்யாவின் சொத்து பறிமுதல் செய்வதை தடுக்கும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் சொத்துக்களை பறிக்கும் இந்த நடவடிக்கை நிறைவேறினால் வரும் நாட்களில் நாடுகளுக்கு இடையே வளர்ந்து வரும் விரோதத்தின் அடிப்படையில் இதுபோன்ற சொத்து பறிமுதல் நடவடிக்கைகளை ஏகாதிபத்திய நாடுகள் ஆயுதங்களாக பயன்படுத்தும் அத்துமீறல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே சவுதி எடுத்துள்ள முயற்சி அதனை தடுக்க உதவும். மேலும் இந்த நடவடிக்கைகள் தெற்குலக நாடுகள் G7 நாடுகளிடையே அதிகரித்து வரும் இடைவெளியை காட்டுவதாகவும் உள்ளது என கூறப்படுகிறது. எனினும் சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதுபோன்ற எந்த எச்சரிக்கைகளையும் நாங்கள் கொடுக்கவில்லை, G7 நாடுகள் உட்பட அனைவருடனும் சுமூகமான உறவை பேணவே விரும்புகிறோம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.